வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். கோபத்தை அடக்க முடியுமா முடியாதா என்ற கேள்விக்கு அடக்கிட்டாங்க. இப்போ இந்த அடக்கி வைக்கிறது நல்லதுன்னு கூட உங்களுக்கு தெரியும்ல. இந்த அடக்கி வைக்காம இதை எப்படி வெளியே விடணும், வெளியே விடும்போது யாருக்கும் எந்த பாதகமும் வராமல் இருக்கிறதுக்கு என்ன வழின்னு சொல்லி இந்த பதிவை பார்த்த ஒரு 5-6 நண்பர்கள் கேள்வி கேட்டதுனால ஸ்பெஷலாக doctor Gurushankar, chairman Meenakshi Mission Hospital Research Centre, நியூசிலாந்தில் பார்த்துட்டு இதை சம்பந்தமாக என்கிட்ட பேசுனதுனால எப்படி கோபத்தை வெளிக்கொண்டு வருவது, வெளிக்கொண்டு வரும்போது அது யாருக்கும் எந்த ஆபத்தையும் விளைவிக்காம உங்களுக்கு கூட நல்லது செய்ய முடியுமா அப்படின்றத இன்னைக்கு நாம சொல்ல போற பதில். கோபம் ஒரு உணர்வு, கோபம் ஒரு எனர்ஜி, சந்தோஷம் ஒரு உணர்வு, அது ஒரு எனர்ஜி. அதுபோல எல்லா ஃபீலிங்ஸும் எமோஷன்ஸ் கூட ஒரு எனர்ஜி தான். செத்தவனுக்கு கோபம் வரதுக்கு வாய்ப்பு இல்லை, செத்தவன் சிரிக்க மாட்டான்ல, செத்தவன் அழுக மாட்டான்ல. அதனால இந்த எனர்ஜியை வந்து எப்படியாவது கன்வெர்ட் பண்ண முடியுமா? இயற்கையின் தத்துவத்தில் எல்லாமே எனர்ஜி. ஆனால் ஒவ்வொரு சமயத்திலும் எனர்ஜி வந்து ஒவ்வொரு மாற்றத்தை கொண்டு வந்துட்டே இருக்குது, மாறிக்கிட்டே இருக்கிறது தான் எனர்ஜி. அழிக்க முடியாது, உருவாக்க முடியாது, இருக்கிறத மாற்ற முடியும். அப்படின்னா ஏன் கோபத்தை கூட மாற்ற முடியாது? முடியும். கோபத்தை அடக்காம வெளிக்கொண்டு வரணும். வெளிக்கொண்டு வர்ற விதத்துல யாருக்கும் நஷ்டம் வராமல் வெளிக்கொண்டு வர முடியுமா அப்படின்றதுக்கு இதுதான் பதில். என்ன பதில்? கோபத்தை வெளிக்கொண்டு வரணும். ஏன்னா அடக்கி வைக்கிறது என்னைக்கோ ஒரு நாளைக்கு வெடிச்சுக்கிட்டு பின் இந்த சைடில் அந்த சைடில் போயிடும். அடக்கி வச்ச கோபந்தான் வீட்டில் வெளியில எத்தனையோ சூழ்நிலைகளில் கோபத்தை வெளிப்படுத்த முடியாம அடக்கி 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 வச்சு ஒரு தடவை கிண்ணம் நிரம்பின உடனே பொங்கி வர்ற பால் மாதிரி உடச்சிக்கிட்டு சைடில் வந்துடும், மேலே வந்துடும், கீழே வந்துடும். அதனால தான் சில பேர் பயங்கரம் கோவப்பட்டு ஹார்ட் அட்டாக் செத்து போயிடுறாங்க. கோவப்பட்டு பிபி ஏறி மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. கோபத்தினால வரக்கூடிய இந்த விளைவுகளை தவிர்க்கிறதுக்காக மாபெரும் ஞானி, ஞானம் படைச்ச ஞானத்தின் பொக்கிசமான என்னுடைய ஆசான்னு சொல்லலாம் ஓஷோ என்ன சொல்றாருன்னா, கோபத்தை வெளிக்கொண்டு வருவதற்கு 4-5 முறைகள் சொல்றாரு. ஒன்றாவது, கோபத்தை வெளிக்கொண்டு வர்றதுக்கு முதல் ஒரு முறை என்னன்னா, ஒரு சின்ன குட்டி சாக்கில் ஒரு சாண்டு 10-20 கிலோ வரும் போட்டு கட்டி நல்லா ஒரு இதில் தொங்க விட்டுருங்க. தொங்க விட்டுட்டு யாரு மேலே கோபம் இருக்கோ, யார் உங்களுக்கு பிடிக்கலையோ அவங்க போட்டோ ஒட்டி வச்சுக்கோங்க. உங்கள் மாமியாராக இருக்கலாம், அத்தையாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், கணவனாக இருக்கலாம், குழந்தையா இருக்கலாம். கையில் நல்லா பலம் இருந்தால் ஒன்றும் க்ளவுஸ் தேவையில்லை. பலம் இல்லைன்னா க்ளவுஸை போட்டுட்டு அந்த எதை சேண்ட் பேக்கை நான் ஸ்டாப்பாக கண்டினியூஸாக ஒரு 10 நிமிஷம் எல்லாத்தையும் நினச்சிக்கிட்டு குத்திக்கிட்டே இருங்க. குத்துங்க குத்துங்க குத்து குத்தி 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 வேர்த்து விறுவிறுக்கும் போது நல்லா கீழே ஒரு ஜம்காலத்தை போட்டு படுத்துருங்க. ஒரு 5 நிமிஷம் அப்படியே செட்டில் ஆயிரும். இது ஒரு விதம். இன்னொரு விதம் என்னது, ஏதாவது காட்டுப்பகுதியில் போயிட்டு உங்களுக்கு எவ்வளவு உயரமா, எவ்வளவு அதிகமா, எவ்வளவு வேகமா, எவ்வளவு பயங்கரமா சப்தத்தை உண்டாக்கி கத்த முடியுமோ வாயை திறந்து முழு பலத்தை உபயோகிச்சு கத்துங்க. ஆ ஓ ஏ என்ன வேணாலும் கத்துங்க. கத்தி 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 ஒரு 5-6 நிமிஷம் முடிஞ்ச உடனே அதே மாதிரி கண்ணை மூடி கீழே படுத்துங்க, ரிலாக்ஸ் பண்ணுங்க. மூணாவது ஒரு வழி என்னன்னா, லாஃப்டர் கிளப், சிரிக்கிற கிளப் இருக்குல்ல, அதில் நீங்கள் மெம்பராக ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிட்டு சத்தம் போட்டு முதல்ல சிரிப்பு வராது, 2 பேர் ஜோக் அடிப்பாங்க, கொஞ்சம் சிரிப்பீங்க, அப்புறம் மூஞ்சி இப்படி ஆயிரும். அதனால ஆர்டிஃபிஷியலா முழுமையா எவ்வளவு பயங்கர சப்தத்தை கொடுக்க முடியுமோ கொடுத்து நல்ல போல சிரிங்க. சிரிக்கிறது ஆர்டிஃபிஷியல் இருந்தாலும் பரவாயில்லை, இந்த உணர்வுகள் அடங்கி அடக்கி பூட்டி வைக்கப்பட்டிருக்க உணர்வுகளும் எமோஷன்ஸ் எல்லாம் அப்படியே மெல்ல வெளியே வந்துடும். அது பண்ண 5-6 நிமிஷம் பண்ண பின்னால திருப்பி ஒரு 5 மினிட்ஸ் ரிலாக்ஸ் பண்ணுங்க. இதெல்லாம் வந்து டைனமிக் மெடிடேஷனுடைய சில உத்திகள். இதை பண்ணி மெல்ல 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 அடங்கி கிடக்க உணர்வுகளை வெளியே கொண்டு வந்துட முடியும். அப்புறம் என்ன ஆகும்னா, முதல்ல சொன்ன மாதிரி கோபத்தை கையாளுற விதம், கோபத்தை அடக்க தெரியுது, இங்கே கோபத்தை விடவும் தெரியுது. இதெல்லாம் யாருக்கும் பாதிப்பு கிடையாது. ஒன்றே ஒன்று, மாமியார் ஃபோட்டோ ஒட்ட வச்சு குத்தும் போது மாமியார் வீட்டில் இருக்கக்கூடாது, பார்த்துக்கோங்க. மனைவி ஃபோட்டோ ஒட்ட வச்சு குத்தும் போது மனைவி ஃபோட்டோ இருக்கக்கூடாது, பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். ஏன்னா அவங்க தெரிஞ்சதுன்னா புது வம்பு வந்துடும், அது இல்லாமல் பார்த்துக்கணும். ஓகே, இதை பண்ணுங்க. இது வந்து வயது நிறைந்த அல்லது முதுமையுள்ள அல்லது இளைஞர்களுக்கான உத்தேசம். குழந்தைகளுக்கு எப்படி? குழந்தைகளோட தாறுமாறான பழக்க வழக்கங்களுக்கு ADHD, attention deficit hyper activity disorder, இது ஒரு சின்ன ஆரம்ப நோய் தான், சின்ன நோய், குட்டி நோய். இதை ட்ரீட் பண்ணலாம். இந்த ஹைப்பர் ஆக்டிவ் குழந்தை காரணம் நமக்கு தெரியாது. அம்மா வழியிலோ அப்பா வழியிலையோ இங்கே அதுக்கு முன்னால் இருக்க முத்தாத்த வழியிலையோ ஏதாவது ஜெனட்டிக் ப்ராப்ளம் இருக்கும். இதில் வர்ற குழந்தைகள் வந்து பயங்கரமான ஸ்பீடாக இருப்பாங்க. கண்ணாடியை உடைப்பாங்க, கிளாஸை உடைப்பாங்க, எதனும் உடைக்கிறது தான், கத்துறது, கீழே போட்டு உருள்றது, யாரு பேச்சும் கேட்க மாட்டாங்க. இது வந்து ஹைப்பர் ஆக்டிவ் சில்ட்ரன் சொல்கிறாங்க. என்கிட்ட சைக்கலாஜிக்கல் கவுன்சிலிங் வர குழந்தைகளுக்கு என்ன சொல்லுவேன், ஹைப்பர் ஆக்டிவ் குழந்தைகளுக்கு அருமை பெருமை. ஏன்னா சக்தி இருக்குது. என்ன இருக்குது? சக்தி கொஞ்சம் அதிகமாக இருக்குது. சக்தி இல்லாம சோம்பல் மாதிரி 24 மணி நேரம் சாப்பிட்டு சாப்பிட்டு இன்னும் தூங்கிட்டு இருக்க குழந்தைய நல்லது இல்லை. இது ஹைப்பர் ஆக்டிவ்னா அளவுக்கு மீறி சக்தி இருக்குது அப்படின்னு தான் உண்மை. இந்த சக்தியை நீங்க சேனலைஸ் பண்ணீங்கன்னா ஒரு அற்புதமான, வெறும் அழகான, அற்புதமும் அளவும் ஞானமும் எல்லாம் சேர்ந்த ஒரு அருமையான வடிவமாக மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எஸ், அவனுடைய எனர்ஜி லெவலை வெளியே கொண்டு வரும்போது நம்ம அதை சேனலைஸ் பண்ணணும். எப்படி? பரதநாட்டியம், கதகளி, வேக்கோ, குத்துச்சண்டை, ஸ்போர்ட்ஸு, அதே மாதிரி பாம்பே கிளேயை கொண்டு வந்து அப்படி பிசைஞ்சு அதில் உருவம் உருவாக்குறது, நிறையா உடற்பயிற்சிகள் சம்மந்தப்பட்டது கொடுத்துட்டீங்கன்னா அவன் அவனோட எனர்ஜியெல்லாம் கொண்டு போய் அங்கே தள்ளி ரிலாக்ஸ் ஆகிடுவான். எனர்ஜியை விட முடியாதனால தான் வீட்டில் பண்ணுறான். பந்து விளையாட்டில் பந்து வாங்கி கொடுங்க, உடைக்கட்டும், உடைக்கிற சாமானை உடைக்கட்டுமே, உடைச்சு உடைச்சு அவனுடைய எனர்ஜியெல்லாம் வெளியே போச்சுன்னா ஃப்ரீ ஆயிடுவான். இதே மாதிரி எனர்ஜியை வெளியே கொண்டு போகிறதுக்கு விளையாட்டுகள் இருக்குது, அதையும் சொல்லிக் கொடுக்கலாம். சொல்லிக் கொடுத்து இந்த ஹைப்பர் ஆக்டிவ் குழந்தைய வந்து நார்மல் குழந்தையை காட்டிலும் அருமையான குழந்தைய மாத்துறதுக்கு இந்த உத்தேசங்களை பயன்படுத்துங்க. முதல்ல சொன்னதை ஃபாலோ பண்ணுங்க. இது சம்பந்தமான வேறு விளக்கங்கள் வேணும்னா தைரியமாக சந்தோஷமாக உங்கள் நண்பர் நினச்சிருங்க எனக்கு பதிவு பண்ணுங்க. இதில் உங்களுடைய ஃபீட்பேக்கில் பதிவை பார்த்துட்டு பதில் சொல்கிறேன். ஓகேங்க, சரியா? நன்றி, வணக்கம்.